ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிரென்பது நீயடி நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். நிலா நித்யா இருவருக்கும் அத்தை மற்றும் சித்தப்பா குடும்பத்தால் பல பிரச்சனைகள் வந்ததுண்டு. ஆனால் இப்படி ஒரு பிரச்சனையை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் அறியாது கூட அவர்கள் வாழ்க்கையில் புகுந்து விளையாடி இருக்கிறார்கள் என்று அறியும் போது அதிர்ச்சி அல்லாமல் வேறு என்ன உண்டாகும்? அவர்களுக்கு தெரியாமல் அத்தையும் சித்தப்பாவும் செய்த சதி வேலை எப்படி முறியடிக்கப்பட்டது என்று அறியும் ஆவல் நிலா நித்யாவின் விழிகளில் பிரதிபலிப்பதை கல்யாண் கண்டான். மெல்லிய ஒரு புன்னகையோடு பேச்சை தொடர்ந்தவன், நித்யா, உன்னை பார்த்து பிடிச்சு போனதாலதான் பெண் கேட்டு உங்க வீட்டுக்கு வந்தோம். காசு பணத்தை பெருசா நினைச்சிருந்தா அது இருக்கிற இடத்துக்கு தானே நாங்க போயிருப்போம். அது உங்க அத்தைக்கும் சித்தப்பாவுக்கும் தெரியல போல. எங்களுக்கு காசு பணம் தேவையில்லை, எங்களை நேசிக்கிற மதிக்கிற எங்க மகனை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிற ஒரு பொண்ணுதான் வேணும். நித்யா கிட்ட அந்த குணங்கள் எல்லாம் இருக்கு, அதை நாங்க நேர்ல பார்த்தோம். அதனாலதான் நித்யாவை பொண்ணு கேட்டு வந்தோம். எங்களுக்கு நித்யாவே போதும்னு சொல்லி அப்பா அம்மா உங்க அத்தை சித்தப்பா முகத்துல கரிய பூசிட்டாங்க. அவங்க என்ன பார்த்தாங்க? நானும் நித்யா தான் வேணும்னு திட்டவட்டமா சொல்லிட்டேன். நாங்க அவங்க வலையில விழமாட்டோம்னு தெரிஞ்சுக்கிட்டதும் நாங்க சும்மா உங்களை டெஸ்ட் பண்றதுக்காக தான் வந்து இப்படி எல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி நழுவிக்கிட்டாங்க. இது நித்யா நிரஞ்சனுக்கு தெரிய வேண்டாம், தெரிஞ்சா அவங்க தப்பா நினைப்பாங்க, சின்ன பிள்ளைங்க இல்லையான்னு ஒரு மழுப்பல் வேற. நானும் உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வேண்டாமேன்னு இன்னைக்கு வரைக்கும் இதை உங்ககிட்ட சொல்லல. அப்பாவும் அம்மாவும் அண்ணன் கூட லண்டனுக்கு போகும்போது கூட இந்த விஷயம் கடைசி வரைக்கும் நித்யாவுக்கு தெரிய வேண்டாம், பாவம் மனசு கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஆனா என்னால சொல்லாம இருக்க முடியல. சரி, அதை விடு. உங்க அத்தையும் சித்தப்பாவும் என்னுடைய வசதி, வேலை, சம்பளம் இதையெல்லாம் பார்த்து அவங்க வீட்டு மருமகனாக்கிக்க ஆசைப்பட்டாங்கன்னு நினைச்சா உங்க அத்தை பொண்ணு சுப்ரியாவும் சித்தப்பா பொண்ணுங்களும் ஏன் உங்க ரெண்டு பேரை பத்தியும் தப்பா பேசணும்? நிலா நித்யா இருவருக்கும் மேலும் அதிர்ச்சி. என்ன சொல்றீங்க? ஆமா நித்யா, உனக்கும் எனக்கும் கல்யாணம் நிச்சயமாகி இருந்த நேரத்துல இவங்க 4 பேரையும் ரொம்ப தற்செயலா ஒரு ஹோட்டல்ல பார்த்தேன். என்னை பார்த்ததும் 4 பேரும் ஓடி வந்தாங்க. இல்ல, மஞ்சுளா கொஞ்சம் தயங்கிதான் நின்னா, அவ எதுவும் பேசவும் இல்ல. ஆனா மத்த 3 பேர் இருக்காங்களே, உங்க 2 பேரை பத்தியும் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேச நான் ஆடி போயிட்டேன். உன் கூட பழகுன கொஞ்ச நாள்லயே நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டாலும் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களே உன்னை பத்தி தப்பா பேசும்போது மனசுல ஒரு சின்ன பயம், நெருடல். கல்யாணமாச்சே, தப்பாயிட்டா வாழ்க்கையே போயிடும்ல, அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து உன்னை பத்தி விசாரிச்சேன். நான் நினைச்சதை விட நீ ரொம்ப நல்ல பொண்ணாவே இருந்த. அதுக்கப்புறமா இவங்க பேச்சையெல்லாம் நான் கேட்கவே இல்லை. தைரியமா உன் கழுத்துல தாலி கட்டினேன். உன் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் இவங்க 3 பேரும் அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணி என்னை வந்து சந்திச்சு உங்க 2 பேரை பத்தியும் தப்பா சொல்லிட்டே இருந்தாங்க. இவங்களுக்கு உங்க 2 பேர் மேல என்ன அப்படி ஒரு தனி பாசம்? நிலா நித்யா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள, உங்ககிட்டதான் கேக்குறேன். நித்யாவின் விழிகள் கல்யாணை நோக்கி திரும்பியது. அவங்களுக்கு எங்க மேல ஒரு கோபம், அதுவும் நிலானா சுத்தமா ஆகாது. அதுதான் ஏன் ஒரு நாள் வீட்டுல பெரியவங்க இருக்கல, அவங்க 4 பேரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கும்மாளம் அடிச்சாங்க. சீனியர்ஸ கூட கூட்டிட்டு வந்தாங்க. அந்த சீனியர்ஸ்ல ஒருத்தனை சுப்ரியா காதலிச்சிட்டு இருந்திருக்கா. அது அவனுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. வீட்டுக்கு வந்த அந்த சீனியருக்கு என்ன பார்த்ததும் என் மேல ஒரு காதல். என்கிட்ட வந்து என்னை காதலிக்கிறதா சொன்னான். அதை கேட்டுட்டு வந்த சுப்ரியாவுக்கு கடும் கோபம். இவ எங்க வீட்டு வேலைக்காரி, இவளையா நீ காதலிக்கிற, இவ என்ன என்னை விட அழகாவா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்கிட்ட சண்டைக்கு போயிட்டா. அது நிலாவுக்கு சுத்தமா பிடிக்கல. யாருடி உன் வீட்டு வேலைக்காரி? நாங்க ஒண்ணும் உன் வீட்டு வேலைக்காரி இல்ல, உன்னுடைய மாமா பிள்ளைங்க. இந்த வீடு எங்களுக்கு சொந்தம், அத கூட நீங்க அபகரிச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு நிலா கத்த, அவ்வளோதான். பிச்சைக்காரங்களை விரட்டி விடாம வீட்டுக்குள்ள வச்சதுக்கு உரிமையா கொண்டாடுறீங்கன்னு சுப்ரியா கேட்க, பிச்சைக்காரங்க நாங்க இல்ல, குடும்பத்தோட உட்கார்ந்து எங்க அப்பா போட்ட சாப்பாடை சாப்பிட்டீங்கல்ல, நாங்களா பிச்சைக்காரங்க, நீங்க தான் பிச்சைக்காரங்கன்னு நிலாவும் சொல்ல சண்டை பெருசாயிடுச்சு. கடைசியில கோபத்தோட உச்சத்துக்கு போன நிலா, எங்க கிட்ட வேணா காசு பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா எங்க அக்கா உங்களை விட அழகு, அவ அழகுக்கும் குணத்துக்கும் உங்களை விட நல்ல வாழ்க்கை தான் அவளுக்கு அமையும், அதை நீங்க பாக்கதான் போறீங்கன்னு சொன்னா. உங்க அக்கா கொஞ்சம் கலரா இருக்கா, ஆனா என்னை விட அழகுன்னு எல்லாம் சொல்லாத, ஆனாலும் அவளை எவனாவது கட்டிப்பான், உன்னை யாரடி கட்டிப்பான், நீ பார்க்கவே அசிங்கமா இருக்க, நீ கடைசி வரைக்கும் எங்க வீட்டு வேலைக்காரியாதான் காலத்தை தள்ளணும் அப்படின்னு சுப்ரியா சொல்ல, அதை கேட்டுட்டு அங்க வந்த அண்ணனுக்கு கோபம். இல்ல, என் தங்கச்சி ஒண்ணு இந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்க போறதில்ல, அவ டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறா, அவ என்ட்ரன்ஸ் எழுதி கண்டிப்பா மெடிசன் சீட்டை வாங்கிடுவா, அப்படியே அவ சீட்டு வாங்காட்டி கூட நான் கஷ்டப்பட்டு அவளை டாக்டருக்கு படிக்க வைப்பேன், அவ கலர் கொஞ்சம் கம்மி தான், ஆனா அவ அழகுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் அவ கால் தூசுக்கு சமம், உங்க அழகு இருக்கே அது வெறும் பியூட்டி பார்லர் அழகுதான், அது ஒண்ணு நிரந்தரம் இல்ல அப்படின்னு அண்ணன் கேலியா சொன்னதும் சுப்ரியாவால தாங்க முடியல. பாத்துடலாண்டா, உன்னுடைய தங்கச்சிங்களுக்கு எந்த மாதிரி வாழ்க்கை அமையுதுன்னு நானும் பார்க்கதானே போறேன்.
உன் தங்கச்சிங்க படுற பாட பார்த்து நீ கண்ணீர் விட்டு அழுதான் போற, அதை நானும் பார்க்க தான் போறேன். யார் நல்லா வாழ போறான்னு பாத்துடலாண்டா அப்படின்னு சுப்ரியாவும் சவால் விட்டா. அது பிள்ளைங்க சண்டை அன்னையோடு முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோம். அது இன்னும் முடியல நித்யா, இப்பவும் தொடருது. ஆனா ஒரு விஷயம் புரியல, நிலாவோட போட்டோ எப்படி சிரஞ்சீவி IPS கைக்கு போச்சு? அதுதாங்க எனக்கும் தெரியல. சரி, எது எப்படியோ சிரஞ்சீவி நிலாவை காதலிக்கிறாரு, நிலா சிரஞ்சீவியையும் காதலிக்கிறா. நான் இப்ப என்ன சொல்றேன்னா, நிரஞ்சனை கூப்பிட்டு நடந்த விஷயங்களை நிரஞ்சன் கிட்ட சொல்லுங்க. அவன் நல்ல ஒரு முடிவை எடுக்கட்டும். உங்க அத்தை சித்தப்பா வீட்டுல மஞ்சுளாவை தவிர எல்லாருமே விஷம்தான். அதுவும் அந்த சுப்ரியா இருக்காளே, அவளுக்கு 4 கொம்பு. உலக அழகி ஐஸ்வர்யா ராய் அவ காலுக்கு கீழேன்னு அவளுக்கு ஒரு நினப்பு. நிலா சிரஞ்சீவி கல்யாணம் நடந்துட்டா அவளுடைய ஆணவம் அடங்கிடும். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி விழுந்த மாதிரியும் இருக்கும். சுப்ரியா அழகாதானே இருக்கா? அழகுதான், ஆனா உங்க 2 பேர் அழகுல பாதி கூட இல்ல. நிரஞ்சன் சொன்ன மாதிரி வெறும் பியூட்டி பார்லர் அழகு, அது நிரந்தரம் இல்ல. கொஞ்சம் சுண்ணாம்பு பூசின மாதிரி வெள்ளையா இருக்கிறது அழகுன்னு சொல்றத என்னால ஏத்துக்க முடியல. சரி, அதை விடுங்க. நீங்க 2 பேரும் கடைசியா என்ன முடிவெடுத்திருக்கீங்க? இருவரும் அமைதிக்காக நீங்க பேச மாட்டீங்க, நான் நிரஞ்சனை வரவழைக்கிறேன். அவனாலதான் நல்ல ஒரு முடிவெடுக்க முடியும். செல்போனை கல்யாண் கையில் எடுக்க அதை சட்டென்று பிடுங்கிய நித்யா, வேண்டங்க, அண்ணன் நிலாவுக்காக கண்டிப்பா அவனுடைய காதலை தியாகம் பண்ணிடுவான். பண்ணட்டும் நித்யா, அந்த குடும்பத்துல ஒரு சம்பந்தம் வேண்டாம். மஞ்சுளாவுக்காக மட்டும் உங்க அண்ணன் அந்த வீட்டு மருமகன் ஆகணுமா? என்ன பொறுத்த வரைக்கும் நிரஞ்சன் இதுல நல்ல ஒரு முடிவை எடுப்பான். நிரஞ்சனை வரவழைக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. வேண்டாத்தான், அண்ணனும் மஞ்சுளாவும் ரொம்ப சின்சியரா காதலிக்கிறாங்க. அப்படின்னா நீ சின்சியரா சிரஞ்சீவிய காதலிக்கலையா? அவள் விழிகள் நிறைந்தது. என்னுடைய காதல் காளான் மாதிரி, மழையில துளிர்த்து வெயில்ல வாடிடும். அவங்க காதல் அப்படி இல்ல, 1000 காலத்து பயிர் மாதிரி, எத்தனையோ வருஷமா காதலிக்கிறாங்க. கல்யாண் சிரித்தான். நிலா, காதலிக்கிற நீயா இப்படி பேசுற? காதலுடைய ஆழம்ன்றது காதலிச்ச நாட்களை பொறுத்து கிடையாது, ஒவ்வொருத்தர் மனசுல இருக்கிற காதலுடைய ஆழத்தை பொறுத்தது. அது புரியாம நீங்க காதலிக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆச்சுன்றதுனால அது அற்பமானதுனும், வருஷ கணக்குல காதலிச்சதால அவங்க காதல் உசந்ததுனும் உன்னால எப்படி சொல்ல முடியுது? கல்யாண் கூறுவது உண்மைதான், அது அவளுக்கும் நன்றாகவே தெரியும். ஆனாலும் தன் அண்ணனின் காதலுக்கு தான் எதிரியாக வேண்டாம் என்று நினைத்தாள் நிலா. இல்லாதான், நான் மிஸ்டர் சிரஞ்சீவிய மறக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். உன்னால முடியுமா? அவள் பதில் கூறவில்லை. ஓகே, நீங்க 2 பேரும் இப்படி ஒரு முடிவை எடுத்ததுக்கு அப்புறமா என்னால என்ன செய்ய முடியும்? நடக்கிறது நடக்கட்டும். சரி, சிரஞ்சீவி உனக்கு கால் பண்ணுவாரே, என்ன பண்ண போற?
அக்கா மூலமா உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட உடனே அவருடைய நம்பரை நான் பிளாக் பண்ணி வச்சுட்டேன். சூப்பர் சூப்பர், ரொம்ப ரொம்ப சூப்பர். சிரஞ்சீவிய பார்த்து நீ பயந்துட்ட, அவர் காதலை பார்த்து நீ பயந்துட்ட. அதனாலதான் அவரை ஃபேஸ் பண்ண முடியாம பிளாக் பண்ணி வச்சுட்ட. இது தப்பு நிலா. உண்மைய நிரஞ்சன் கிட்ட சொல்ல வேண்டாம், சிரஞ்சீவி கிட்டையாவது சொல்லிடு நிலா, அதுதான் நல்லது. நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், இனி உன்னுடைய விருப்பம். எனக்கு வேலைக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன். அக்காவும் தங்கச்சியும் நல்லா யோசிச்சு நல்ல ஒரு முடிவை எடுங்க. எழுந்து கொண்ட கல்யாணின் கரத்தை பிடித்து கொண்டாள் நித்யா. அத்தான், நீங்க அண்ணா கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். சத்தியமா நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உன் அண்ணன் காதலுக்கும் சரி, நிலா காதலுக்கும் சரி, நான் எதிரி இல்ல. ஆனா உண்மையான காதல் எப்பவா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் ஜெயிக்கும். அந்த நம்பிக்கையில நான் இந்த விஷயத்துல தலையிடாம ஒதுங்கியே நின்னு வேடிக்கை பாக்குறேன். நடக்கிறது நடக்கட்டும். வேலைக்கு கிளம்பி விட்டான் கல்யாண். இதே நேரம் நிலாவை அழைத்து அழைத்து ஓய்ந்து போன சிரஞ்சீவி சட்டென்று விடுப்பு எடுத்துக்கொண்டு சென்னை கிளம்பி விட்டான். நிலாவுக்கு என்ன ஆயிற்று? அவளை ஏன் தொடர்பு கொள்ள இயலவில்லை? இந்த தவிப்போடு சென்னையை அடைந்தவன் நேராக அவன் தங்கையின் வீட்டிற்கு தான் வந்தான். சென்னை வந்ததும் முதல் வேலையாக அவள் வீட்டிற்கு வர வேண்டும் என்று அல்லவா அவள் கூறியிருக்கிறாள். தங்கையின் வீட்டிற்கு செல்லும் வழிதான் தான் சென்னை வந்து விட்டதை அப்பா அம்மாவுக்கு அழைத்து கூறினான். தம்பியிடமும் கூற, அப்பாடா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. சீக்கிரமா பொண்ணு பார்த்து முடிச்சு கல்யாணத்தையும் நிச்சயம் பண்ணிட்டு நீ கிளம்பு. அப்புறமா லீவ் போட்டுட்டு வந்து கல்யாணத்தை முடிச்சுக்க. அதுக்கப்புறமா எங்க கல்யாணம். டேய் அடங்குடா, நான் முதல்ல போய் தங்கச்சியை பார்த்துட்டு வந்துடுறேன். அழைப்பை துண்டித்து விட்டு தங்கையின் வீட்டு அழைப்பு மணியை அழுத்தினான். கதவை திறந்தவள் அவனை கண்டதும் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.